தமிழகத்தினுடைய அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய தரங்கெட்ட ஒரு பேச்சு சமூக வலைதளத்தில் இந்தியா மட்டும் கிடையாது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய மனதை புண்படுத்தி இருக்கின்றது. இன்றைக்கும் கூட உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், அதை மேற்கோள் காட்டி இதை சொல்ல விரும்புகின்றோம். குற்றவாளிகள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதனால எப்படி குற்றங்கள் அதிகரிக்கின்றது அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அமைச்சர் பொன்முடியினுடைய செயல்பாடுகள். இப்படியெல்லாம் பேசுகின்ற பொழுது அமைதியாக இருக்க விரும்புகின்ற நபர்கள் கூட வெகுண்டெழுந்து அவர்களுடைய தன்மையை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு அமைச்சர் பொன்முடி, அதை சார்ந்து இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தமிழகத்திலே உருவாக்கி இருக்கின்றது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இந்து மதத்தை பற்றியும் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை பற்றியும் தொடர்ந்து இழிவுபடுத்துகின்ற அந்த செயல்களை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால கடுமையான கண்டனம் மட்டும் கிடையாது, எப்படி எரிமலை என்பது தொடர்ந்து கொழுந்து விட்டு அதனுடைய தன்மையை காட்டி கொண்டிருக்கும், என்றாவது ஒரு நாள் அது வெடிக்கும். அந்த சூழ்நிலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அதை உருவாக்கி இருக்கின்றார்கள். என்னுடைய தாயை சொன்னால் எனக்கு எவ்வளவு கோபம் வரும், அந்த அளவுக்கு என்னுடைய மனது புண்பற்று இருக்கின்றது. என்னோட மனது கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை இந்துக்களுடைய மனதையும் புண்படுத்தி இருக்கின்றார்கள். அதுல குறைந்தபட்சம் ஒரு கண்டனம் கூட யாரும் தெரிவிக்கவில்லை. இன்றைக்கெல்லாம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். அமைச்சர் பதவியிலே இருந்து நீக்கி கட்சியினுடைய பதவியிலே இருந்து நீக்கி இருக்கின்றார்கள். கட்சியினுடைய பதவி என்ன, ஐநா சபையினுடைய தலைவர் பொறுப்பு, அதை நீக்கிவிட்டா எந்த செயல்பாடும் இல்லாமல் போய்விடும் அப்படின்னு கட்சியில ஒரு பொறுப்பு, அதை ஏதோ பெயரளவுக்கு நீக்கிவிட்டு அதையெல்லாம் ரசிக்கின்ற நபர்களாக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இது ஏதோ ஒரு முறை நடந்ததாக நாங்கள் கருதவில்லை. தொடர்ந்து புண்படுத்துகின்ற இந்த மனப்பான்மையை கடுமையாக கண்டிக்கின்றோம். இப்படியே இருந்தால் எப்படி இன்றைக்கு மேற்கு வங்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து இன்றைக்கு கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றதோ, இன்றைக்கு மேற்கு வங்கத்தினுடைய மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள், மேற்கு வங்கத்தினுடைய அரசை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைமைக்கு கொண்டு போய் முடிந்திருக்கின்றது. அந்த மாதிரி ஒரு நிலை.